கண்ணு குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லப் போறது புத்திசாலி குட்டிகளும் கெட்டிக்கார ஓநாயும் என்கிற அழகான கதை. ஒரு அழகான காட்டில் அம்மா ஆடும் அதன் ஏழு குட்டி ஆடுகளும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் அம்மா ஆடு, குட்டிகளே, நான் உங்களுக்கு சாப்பாடு தேடி காட்டுக்குப் போகிறேன். யார் வந்தாலும் கதவை திறக்காதீர்கள் என்று கூறி புறப்பட்டது. காட்டில் பசியுடன் அலைந்த கொடிய ஓநாய் அம்மா ஆடு சென்றதை பார்த்து, ஆஹா, இப்போது அந்த குட்டி ஆடுகளை சுவையாக சாப்பிடலாம் என்று கிளம்பியது. ஓநாய் வீட்டின் கதவை தட்டி, குட்டிகளே, குட்டிகளே, நான் உங்கள் அம்மா, கதவை திறங்கள் என்று கரகரப்பான குரலில் கத்தியது. குட்டி ஆடுகள் பயந்து, இது அம்மா குரல் இல்லை, நாங்கள் கதவை திறக்க மாட்டோம் என்று உறுதியாகச் சொன்னார்கள். ஓநாய் தந்திரமாக, நான் உங்கள் அம்மாதான், பாருங்கள் என் வெள்ளை கால்களை என்று கால்களை மாவில் தோய்த்து காட்டியது. புத்திசாலி சின்ன ஆட்டுக்குட்டி, அம்மா எப்போதும் எங்களுக்கு பாட்டு பாடுவாங்க, நீங்க பாடுங்க என்று சவால் விட்டது. ஓநாய் திகைத்து, எனக்கு பாட்டு வராது என்று தடுமாறியதும் குட்டிகள், இது ஓநாய், இது ஓநாய் என்று கத்தினார்கள். அம்மா ஆடு திரும்பி வந்து ஓநாயை பார்த்து துரத்தியது. பிறகு குட்டிகளை பாராட்டி அணைத்துக் கொண்டது. அம்மா ஆடு, என் அன்பு குட்டிகளே, நீங்கள் புத்திசாலித்தனமாக யோசித்து ஒற்றுமையாக செயல்பட்டதால்தான் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள் என்று கூறி முத்தமிட்டது. கண்ணு குட்டீஸ், இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், அறிவும் ஒற்றுமையும் இருந்தால் எந்த ஆபத்தையும் வெல்லலாம். சரியா? நாளைக்கு இன்னொரு அழகான கதை சொல்றேன், கேப்பீங்களா?
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.